வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தமிழகத்திலே ஒரு பரபரப்பான செய்தி, பல பல இடங்களில் பார்க்கப்பட்ட ஒரு சுவரொட்டி. அண்ட புளுகனோடு இனிமேலும் நாங்கள் தொடரப்போவதில்லை, அவரை விட்டு நாங்கள் விலகுகிறோம் என்கின்ற ஒரு சுவரொட்டி. அதுபோல அயோக்கியனான உன்னுடன் எங்களுடைய பயணம் இனி தொடராது என்கின்ற வாசகங்களை மையப்படுத்தி இன்னொரு சுவரொட்டி. இவைகள் பல இடங்களில் ஒட்டப்பட்டு இருந்தன. இந்த சுவரொட்டிகள் எதை சொல்ல வருகிறது என்கின்றதை நம் மனதிற்குள் ஒரு தேடலை ஏற்படுத்தியது. எனவே இது சார்ந்த ஒரு கருத்தை அல்லது இது சார்ந்த ஒரு விடயத்தை நாம் தேடுவதற்கான முயற்சிகள் எடுத்தோம். யாரை மையப்படுத்தி இந்த சுவரொட்டி ஒட்டப்பட்டிருக்கிறது என்கின்ற பொழுது அந்த சுவரொட்டியில் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய களம் ஒரு பிரதான ஒரு களத்தை எட்டியதாகத்தான் இருக்கின்றது. நாம் தமிழர் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களோடு இனி நாங்கள் இணைந்து பயணிப்பதில்லை என்பதுதான் அதில் சொல்லியிருக்கக்கூடிய விடயம். இதை யார் சொல்லியிருக்கிறார் என்கின்ற பொழுது அதற்கு வேறொரு செய்திகள் வருகின்றன. ராஜீவ்காந்தி அவர்களை குறித்து உங்களுக்கு தெரியும். நாம் தமிழர் இயக்கத்தில் மதிக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவராக இருந்து அதன் பின்பு சீமான் அவர்களோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டினால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் போய் இணைந்தவர். அவர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நாம் தமிழர் இயக்க நிர்வாகிகளையும் சந்தித்து பேசியிருக்கிறார். மறைமுகமாக சந்தித்து பேசி அவர்களை நாம் தமிழர் இயக்கத்திலிருந்து பிரித்து எடுத்து திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைப்பதற்கான ஒரு களத்தை எடுத்து அதற்கான முயற்சிகளை எடுத்திருக்கிறார். அதன் வெளிப்பாடாக அவரோடு இணைவதற்கு அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைவதற்கு சுமார் 3000 நிர்வாகிகள் ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தியும், அந்த நிர்வாகிகள் நாளை சென்னையில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைய இருக்கிறார்கள் என்கின்ற கருத்துகள் தான் அந்த சுவரொட்டியை மையப்படுத்தி பின்னால் வரக்கூடிய செய்தி. அப்படி என்றால் நாம் தமிழர் இயக்கத்தை சிதைக்கக்கூடிய ஒரு நடைமுறைகளை எடுப்பதற்கான ஒரு களத்தை திராவிட முன்னேற்றக் கழகம் எடுத்து விட்டதா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. எப்பொழுதுமே இன்னொரு கட்சியை சிதைத்து இன்னொரு கட்சி வளர்ச்சி காணக்கூடிய களங்கள் இல்லை. ஆனால் இன்னொரு கட்சியால் சிக்கல்கள் வருகின்ற பொழுது அந்த கட்சியை உடைக்கக்கூடிய நிலைப்பாட்டை எல்லா அரசியல் கட்சிகளும் செய்து கொண்டுதான் இருக்கின்றது. அது இந்திய அரசியல் களத்திலும் சரி, தமிழக அரசியல் களத்திலும் சரி, அண்டை மாநிலங்களில் இருக்கக்கூடிய அரசியல் களத்திலும் இவைகள் அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கின்றன. தற்பொழுது சீமான் அவர்களை மையப்படுத்திய ஒரு பரபரப்பு செய்தி. பெரியாரை மையப்படுத்தி சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக வைத்து கொண்டிருக்கக்கூடிய கருத்துகள் திராவிட கட்சிகளையும் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்களாலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே அவர்கள் சீமானுக்கு எதிரான ஒரு கருத்தியலை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை எடுத்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சீமான் கட்சியை பொறுத்தமட்டில் சீமான் அவர்களும் இதற்கெல்லாம் அவர்கள் எந்த கோணத்திலும் தாழ்ந்து போக அவர்கள் விரும்பவில்லை. நீங்கள் ஒரு பக்கம் பாய்ந்தால் நாங்கள் 16 பக்கம் பாய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்கின்ற களத்தை எடுத்துக்கொண்டு அவர்கள் பயணிக்கின்றார்கள். சீமான் அவர்களை எதிர்த்து திராவிட ஒரு கட்சிகளை சார்ந்தவர்கள் சீமான் அவர்கள் வீட்டின் முன்பு முற்றுகை போராட்டத்தை நடத்துவதற்கு தயாராகிறார்கள். அந்த முற்றுகை போராட்டம் சீமான் அவர்கள் வீட்டின் முன் நடைபெற இருக்கிறது என்கின்ற செய்தி பேசப்பட்ட மறுநிமிடத்திலிருந்து நாம் தமிழர் இயக்கத்தை சார்ந்தவர்கள் களம் அமைத்து விட்டார்கள். நீங்கள் வாருங்கள், நாங்களும் உங்களுக்கு சரியான பதிலை தருவோம் என்று. பாவம், இருவருக்கும் இடையில் சிக்கி தவித்தது என்னவோ காவல்துறை அதிகாரிகள்தான். தற்பொழுது நாம் தமிழர் இயக்கத்தை சார்ந்தவர்கள் திருமுருகன் காந்தி அவர்களுடைய இல்லத்தை முற்றுகையிடுவதற்கான ஒரு களத்தை எடுத்து அதற்கான போராட்டத்தை அவர்கள் நடத்துகிறார்கள். இங்கும் ஒரு பதட்டமான நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த பதட்டமான நிலை ஏற்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய சூழலில்தான் நாம் தமிழர் இயக்கத்திற்கு தொடர் சிக்கலை கொடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அதற்கான களங்களை திராவிட முன்னேற்றக் கழகம் எடுக்க ஆரம்பித்திருக்கிறது என்பதாகத்தான் இந்த சுவரொட்டியின் பின்னால் இருக்கக்கூடிய செய்திகள் நமக்கு சொல்கின்றன. அதுபோல சீமான் அவர்கள் எப்பொழுதும் கைது செய்யப்படலாம் என்கின்ற ஒரு செய்தியும் வருகின்றது. 2019ஆம் ஆண்டு நவம்பர் திங்கள் 14ஆம் நாள் சீமான் அவர்கள் விழுப்புரத்திலே ஒரு கூட்டத்திலே பேசுகின்றார். அந்த கூட்டத்தில் அவர் பேசுகின்ற பொழுது மறைந்த முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களை போட்டு தள்ளியது நாங்கள்தான் என்று அவர் மேடையிலே பேசுகின்றார். அப்படி பேசிய பொழுதே பல சர்ச்சைகள் கிளம்பின. குறிப்பாக தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய சொந்தங்களும் தமிழர் தாயகத்தை மையப்படுத்தி போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்த இயக்கங்களை சார்ந்தவர்களும் நாங்களே அந்த விடயத்தில், அதாவது ராஜீவ்காந்திற்கு எதிராக நடந்த அந்த தாக்குதலில் நாங்களே அதில் ஈடுபடவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் சீமான் எதற்காக இப்படி ஒரு கருத்தை பதிவிட வேண்டும் என்ற ஒரு எதிர்ப்பு சர்ச்சைகள் அப்பொழுதே உருவானது. ஆனால் அதன் பின்பு அவை அமைதியாகிவிட்டது. ஆனால் காங்கிரஸ் பேரியக்கத்தின் விழுப்புரம் மாவட்டம் வடக்கு பகுதியின் செயலாளராக இருக்கக்கூடிய ரமேஷ் என்பவர் இந்த விடயத்தை மையப்படுத்தி அவர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடுக்கின்றார். எங்கள் கட்சியின் அல்லது எங்களுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருந்த ராஜீவ்காந்தி அவர்களுடைய அந்த இழப்பை நாங்கள் இதுவரை எங்களால் அதை ஜீரணிக்க முடியாமல் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த சூழலில் எங்களுடைய மாவட்டத்தில் வந்து ராஜீவ்காந்தி அவர்களை அழித்ததில் நாங்கள் தான் முதன்மையாக இருந்தோம் என்று சீமான் அவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம் ஒரு பதட்டத்தை உருவாக்கக்கூடிய ஒரு களத்தை கொண்டு வந்து நிறுத்துகிறது. எனவே நீதிமன்றம் அவரை கைது செய்து விசாரணை செய்ய வேண்டும் என்று ஒரு வழக்கை பதிவு செய்கின்றார். அந்த வழக்கை பதிவு செய்து அது விசாரணை செய்யப்படுகின்றது. அந்த வழக்கு உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றம் செய்யப்படுகின்றது. இப்பொழுது உயர்நீதிமன்றம் சீமான் அவர்களை எந்த சூழலிலும் கைது செய்வதற்கு தடையில்லை என்கின்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அப்படி என்றால் காவல்துறை சீமான் அவர்களை எந்த நேரத்திலும் கைது செய்யலாம் என்கின்ற ஒரு சிக்னல் அல்லது ஒரு குறிப்பை இப்பொழுது நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது என்பதுதான் பதிவு. எனவே சீமான் அவர்கள் எந்த நேரத்திலும் கைது செய்யப்படுவதற்கான ஒரு களம் அமையலாம் என்கின்ற ஒரு கருத்து வலுவடைய தொடங்கிவிட்டது. ஆனால் உயர்நீதிமன்றத்திற்கு சென்று அல்லது உயர்நீதிமன்றத்திற்கு மறு இந்த வழக்கை கொண்டு செல்வதற்கு நாம் தமிழர் இயக்கத்தின் சட்டத்தரணிகள் முயற்சிகளை எடுத்து அதை கொண்டு செல்வதற்கான வாய்ப்புகள் இருந்தால் சீமான் அவர்களை கைது செய்வதற்கான இடைக்கால தடை ஏற்படலாம் என்கின்ற ஒரு கருத்தும் வலுவடைய தொடங்குகின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் சீமான் அவர்கள் எடுத்து வைத்து கொண்டிருக்கக்கூடிய கருத்தியல் ஒருபுறம் சர்ச்சையை கிளப்பிக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் மேடையிலே சீமான் அவர்கள் பேசிய இன்னொரு கருத்து அவருக்கு கைது என்கின்ற ஒரு களத்தை நோக்கி கொண்டு சென்று இருக்கின்றன. ஆனால் இப்பொழுது நாம் தமிழர் இயக்கத்தை சார்ந்த தம்பிமார்களும் அல்லது அந்த கட்சியை சார்ந்தவர்களும் தங்களை இந்த பரபரப்புக்குள் முதன்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள் என்பதைத்தான் அவர்களுடைய ஒவ்வொரு நாள் அறிக்கைகளையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. ஒரு காலகட்டத்தில் திராவிட கட்சிகள் எந்தவிதமான வேகத்தோடு பயணித்ததோ அந்த வேகத்தை இன்று சீமான் கட்சியிடம் நம்மால் பார்க்க முடிகின்றது. முன்பெல்லாம் திராவிட கட்சிகளை எதிர்த்து செயல்படுவது என்பது குதிரை கொம்பாக இருந்த காலம் தமிழகத்தில் உண்டு. ஆனால் இன்றைய சூழலில் நாம் தமிழர் இயக்கம் காட்டுகின்ற அந்த எதிர்ப்புக்கு ஒரு இணையான எதிர் எதிர்ப்பை காட்டுவதற்கு மிகவும் தயங்கக்கூடிய ஒரு நிலையில் திராவிட கட்சிகள் இருக்கிறதா என்கின்ற கேள்விகள் தான் பலராலும் எழுப்பப்படுகின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் தமிழக அரசியல் களம் ஒரு பதட்டமான நிலையை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது என்பது மட்டும்தான் நிஜம். இதில் எந்த கட்சி குற்றவாளிகள், எந்த கட்சி இதற்கு காரணம் என்கின்ற விடயத்தை எல்லாம் மக்கள் அமைதியாக இருந்து பார்த்து கொண்டு இருக்கின்றார்கள். தேர்தல் வருகின்ற பொழுது அவர்களுடைய வாக்குகள் இதற்கான பதிலை சொல்லும் என்பதுதான் நிஜம்.